வணக்கம் கோவை மக்களே! இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் வெள்ளலூர்ல தாங்க இருக்கோம். கோயம்புத்தூர் வெள்ளலூர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேற லெவல்ல சூப்பரா ஒரு லேஅவுட்ல இருக்கோங்க. இந்த லேஅவுட் எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் சிங்காநல்லூர்ல இருந்து வெறும் ஜஸ்ட் 10 நிமிஷத்துல டிராவல் பண்ற மாரி ஒரு சூப்பரான லேஅவுட்டுங்க. இந்த லேஅவுட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம 5 வீடு பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்ல நீங்க எந்த வீடு வேணுனாலும் சூஸ் பண்ணிக்கலாம். 47 லட்சத்துலேருந்து 65 லட்ச ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, சூப்பரா அமைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு நீங்க கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன் லிமிட்ல ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா, கண்டிப்பா 1 கோடி இல்லன்னா 1.5 கோடி வரைக்கும் நம்ம வந்து கண்டிப்பா குடுக்க வேண்டியது இருக்குங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா, வெறும் 65 லட்ச ரூபாய்க்கு குடுக்குறாங்க மக்களே. ஸோ இன்னைக்கு நீங்க வீடு தேடிட்டு இருக்கீங்க, கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன் லிமிட்ல பார்க்குறீங்க. அதுவும் வெறும் ஜஸ்ட்டு ஒரு 10 நிமிஷத்துல நம்ம டிராவல் பண்ற மாரி ஒரு ஏரியால வீடு கேட்குறீங்க அப்படின்னா, கண்டிப்பா இந்த ஏரியா உங்களுக்கு சூட் ஆகும் மக்களே. ஸோ இன்னைக்கு வீடு ரெடியா இருக்கு. இன்னைக்கு நீங்க எங்கேயாவது வந்து கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன் லிமிட்ல வீடு தேடிட்டு இருக்கீங்க, அதுவும் சிங்காநல்லூருக்கு பக்கத்துல வீடு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா, கண்டிப்பா இந்த வீடு உங்களுக்கு சூட் ஆகும் மக்களே. கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எல்லாமே லேஅவுட் பொறுத்த வரைக்கும் எல்லாமே செமி கேட்டட் கம்யூனிட்டியில இந்த வீடு அமைஞ்சிருக்கு மக்களே. ஸோ நீங்க பேங்கிங் லோன்ஸ் போறீங்க அப்படின்னா, கண்டிப்பா லோன் விஷயம் எல்லாமே ஏற்பாடு பண்றது எங்களோட பொறுப்பு மக்களே. ஸோ நாங்க உங்களுக்கு எல்லா லோன் ஃபெசிலிட்டியுமே ஏற்பாடு பண்ணி தரோம். நீங்க டூப்ளெக்ஸில் வீடு தேடுறீங்கனாலும் கண்டிப்பா கிடைக்கும். கீழேயே 2 பெட்ரூம், ஹால், கிச்சன் வரணும் அப்படின்னாலும் கண்டிப்பா அந்த வீடு அமைஞ்சிருக்கு மக்களே. எல்லா விதமான வீடுமே இங்கே அமைஞ்சிருக்கு. நாங்கள் ரேட்டு உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி பக்காவாக பண்ணி தரோம். ஸோ நீங்கள் வீடு தேடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த லேஅவுட்டில் உங்களுக்கு எல்லா விதமான ஃபெசிலிட்டியுமே இருக்குது. ஏன்னா சுற்றி காம்பவுண்ட் இருக்குது, 33 அடி ரோடு இருக்குது, எல்லாமே அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் உங்களுக்கு பார்க் சைட்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வீடு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணாலே போதும். நாங்கள் உங்களுக்கு எல்லா விதமான வீட்டையுமே வந்து கூட்டிகிட்டு வந்து காமிச்சு கண்டிப்பாக நல்லா பெஸ்ட்டு ரேட்டில் டிஸ்கவுண்ட் பண்ணி எல்லாமே பண்ணி தருவோம். ஸோ மக்களே, கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேஷன் லிமிட்டில் வீடு தேடுறீங்க அப்படின்னா எங்களை உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். டைரெக்டாக நீங்கள் விசிட் பண்ணலாம். எல்லா விதமான வீட்டையுமே உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த வீட்டை நாங்கள் டைரெக்டாக உங்களுக்கு ஓனர்கிட்ட பேசி நல்ல ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம் மக்களே. ஸோ இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் இன்னும் நிறையா பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு பெல் சிம்பிளையும் அழுத்திடுங்க. நன்றி, வணக்கம் மக்களே. நன்றி, நன்றி, நன்றி.